அது கட்சியற்ற ஆட்சி நம்ம சொல்லியிருக்கோம். ஆனா இது வந்து கட்சியற்ற ஆட்சி முறை. இந்த கட்சின்றதே யூதம் கொண்டு வந்ததுங்க. இந்த கட்சியுடைய தலைவர்கள்லாம் அவன் முகடம் கயிறு அவன் வச்சுட்டு இருப்பான். யாரு? யூதம் வச்சுட்டு இருப்பான். கருணாநிதிலாம் யார் ஆப்ரேட் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியாதுங்களா என்ன, இல்லைங்களா? ஆஹ் இவன் நம்மளா இருந்ததுன்னா ஈழம் அழியும் போது மத்திய அரசின் கொள்கை தான் என்னுடைய கொள்கைன்னு எப்படி சொல்லியிருப்பான். இப்ப யார் இவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க? ஸோ அதனால கட்சி வேண்டியதில்லை. அதாவது ஒவ்வொரு தொகுதியிலுமே ஒருவர் இருப்பார், அவரை தேர்ந்தெடுத்து கட்சியிலா ஜனநாயகம் தாங்க முறையான ஜனநாயகமா இருக்கும். ஆனா இப்போதைக்கு நம்ம ஒரு கட்சியை உருவாக்க வேண்டிய தேவையில் தான் இருக்குங்க. நிதி திரட்டுறது, ஏன்னா இந்த சூழல் அப்படி இருக்கு. இதுல இருந்து வந்து நாம வந்து தமிழ்நாடு தனிநா அது ஆக வேண்டியது தேவை இருக்குதுங்க. இந்தியா வந்து டூ ஹியூஜ் கண்ட்ரி. ஒரு ஒரு ஸ்டேட்லையும் எட்டு லட்சம் பேருக்கு மேல பத்து லட்சம் பேர் இருக்கிறாங்கன்னும் போது இதை ஒரே இதாக வச்சுட்டு ஆள்றது, அதுவும் பல மொழிகள் இருக்கிறது, நம்மளாம் மடைனா இருக்கிறாங்க. சத்தியமா சொல்றேன். இது வந்து இந்திய இதுக்கு ஒரு இதுதான் பேசலைங்க. நம்ம நான் சொல்றது அப்ப சொல்லிட்டு இருக்கேன், ஏன் இதெல்லாம் ஒண்ணும் இல்லை, தவிர நான் இந்தியன் தான். ஆனா இந்த ஒற்றை ஆட்சி முறை எனக்கு வேணாம். அது மாநிலத்தில் தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னா டிஃபென்ஸு, இந்த railway, postal department, ah foreign external affairs, இது மட்டும் தாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டே இருக்கணும். மற்ற எந்த கொள்கையும் அங்கே போகக்கூடாது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்களுக்குன்னு ஒரு கொள்கைகளை ஒத்துட்டு வாழ்றது உரிமை இருக்கணும். அதாவது மாநிலத்தில் சுயாட்சி மத்தியில் கூட்டாட்சின்றது தான் சரியானது. ஆனால் இப்போ அப்படி இல்லைன்றது உங்களுக்கு தெரியும். அதை நாம ஏற்றுக்கல ஆச்சுங்களா. அதனால நாம கொண்டு வர்றது வந்து என்ன, மாநில ஆட்சின்றது எப்படி இருக்குன்னா கட்சி சார்ந்த ஆட்சியா இருக்கக்கூடாது. அப்படின்னா ஒரு கொள்கைன்னு வரணும். அது என்னங்க, நான் உனக்கு ஒரு கேள்வி கேட்குறேன். திமுக ஒரு கொள்கை, அதிமுக ஒரு கொள்கை, பிஜேபி ஒரு கொள்கை, அது என்னடா ஒரு கொள்கை? உனக்கு ஒரு கொள்கை தானே வேணும் இல்லையா? நம்ம உழைக்கிறதுக்குன்னு ஒரு ஒரு திட்டங்கள் இருக்கணும் இல்லையா? அது ஒண்ணு தானே. ஆளுக்கு ஒரு கொள்கை சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் வந்து வலதுசாரி, நீ இடதுசாரி, நீ இந்த பக்கம் இழுத்துட்டு இருப்பான், இந்த பக்கம் இழுத்துட்டு இருப்பான், நான் முன்னால போக மாட்டேன். இது என்ன, இதெல்லாம் நம்மளை நம்மளை நக்கல் பண்றாங்க. அவன் வலதுசாரி இடதுசாரின்றதே வந்து எப்படிங்க? முற்போக்குவாதி பிற்போக்குவாதின்னு எங்கேயோ ஒரு கட்சி இருக்குதா? ஃபார்வர்ட் பிளாக் இருக்குது, பேக்வர்ட் பிளாக் இருக்குங்களா? இது எவ்வளவு இதா இருக்குது பாருங்க. அப்ப அதான் ஃபார்வர்ட் பிளாக் இருக்கு, பேக்வர்ட் பிளாக் எங்க இருக்குது? அப்புறம் வலதுசாரி இடதுசாரி, இதெல்லாமே நம்மளை ஏமாத்துறதுக்கு அவனை சொல்லி வைக்கிறதான். நம்ம நாடு நல்லா இருக்கணும்னா எல்லாரும் ஒரு மாதிரி தான் சிந்திப்போம் இல்லைங்களா? இல்ல அந்த மரம் வேணாம்னா ஒதுக்கிட்டு அதை தூக்கி தூக்கி எடுத்து போடு, கருவேல மரம் வேணாம் முடிவு பண்றோம். ஒரே முடிவு தான். ஒரு தேசத்துக்கு நல்லது கெட்டதுக்குன்னா பல கருத்துக்கள் இருக்க முடியாதுங்க, அவ்வளவுதான். அப்ப எதுக்கு நீங்க வந்து இந்த கட்சி, இவனுக்கு ஒரு கொள்கை, அவருக்கு ஒரு கொள்கை, இவர் கம்யூனிஸ்ட், இவர் வந்து சோசியலிஸ்ட், இதெல்லாம் இந்த யூத பசங்க உலகம் பூரா செஞ்சு வச்சுக்கிட்டு நம்மளை நம்மளை நக்கல் அடிக்கிறதுக்கு ஜோக்கிங் ஜோக்கிங். இது இது வேணாம். கட்சிகளற்ற ஜனநாயகம் தான் அந்த மண்ணுக்கான ஜனநாயகமா இருக்கும். எல்லாரும் கூடி நம்ம மண்ணுக்கு என்ன, இந்த தொகுதிக்கு என்ன வேணும், இந்த தமிழ் மண்ணுக்கு என்ன வேணும்னு பார்த்து செய்வோம். கட்சியே தேவையில்லை. ஆனா இப்ப நாமளும் கட்சியில இருந்து போராட வேண்டிய நிலைக்கு வந்துட்டோம். வேணா சூழ்நிலை அப்படி இருக்கு, நிதி திரட்டுறதுக்கு முடியாது. நான் தனியா இப்ப இப்ப பட்டைப்பள்ளி படிக்கிறவங்களாம் நான் வந்து சுயேட்சை நிற்கிற வைக்கிறது தான் வந்து முன்னால் அப்ப திட்டம் இருந்தது. அது நிறைய நடைமுறை சிக்கல் இருக்குதுங்க. ஆனால் நாமளுமே வந்து ஒரு கட்சியை இப்போ வந்து டெம்பரரியாவது போட்டுக்கிட்டு இறங்கணுமோன்ற ஒரு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா நிதி திரட்டுறது, நிதி இதுல நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்கு. கட்சினா நிதி திரட்டலாம். நான் சங்கம் வச்சுக்கிட்டு நாம் கட்சி நடத்தக்கூடாதுங்க. அப்ப ஆர்எஸ்எஸ் இது ஆர்எஸ்எஸ் பிஜேபி இருக்கிற மாதிரி ஐந்தாம் தமிழ் சங்கத்துக்கு நாம வந்து ஒரு அரசியல் கட்சி தேவைப்படுது இப்ப. ஏன்னா இந்த நிதியை நான் அரசியலுக்கு பயன்படுத்த முடியாது, சங்கத்தை முடியணும் இப்ப.
அப்ப அப்படின்னா இப்ப இந்த சூழ்நிலை இருக்கிறதால நம்ம சிலதெல்லாம் செய்ய வேண்டிய தேவை இருக்குது. நம்ம விரும்பி செய்யல, செஞ்சாகணும்னு இருக்குது. ஆனா நாம தனிநாடு வந்த பிறகு நமக்கான இதுல வந்து கட்சி சார்ந்த அரசியலே இருக்காது. ஒரு தொகுதிக்கு நல்ல மனுஷனை ஒருத்தரை தேர்ந்தெடுப்பேன். அவங்க, அவங்க வந்து அஹ், பொது நல இதுல இருக்கிறாங்கன்றதை அவங்க நிரூபிச்சவங்கள நம்ம தேர்ந்தெடுத்துக்க போறோம், அவ்வளவுதான். அவங்களாம் சேர்ந்த ஆட்சி முறை. ஒரு கட்சின்றது ஒரு கொள்கைன்றதுலாம் ஒரே கொள்கை தாங்க. கட்சிக்கு ஒரு கொள்கைலாம் வந்து ஏமாத்துற வேலை அது, அது இருக்கணும். அதை நம்ம எடுத்துட போறோம். அடுத்தது.